இருக்காங்க ராம்நாட்டில். இவங்க பெயர்லாம் சொல்லுங்க.
ஓ பன்னீர்செல்வம், இவர் ஒரு க போனாட்டி இந்த கனி இவர். இந்த அம்மா யாருன்னு தெரியல, இவர் யாருன்னு தெரியல.
ஓ பன்னீர்செல்வம், இவர் வந்து
ஓபிஎஸ், இது நவாஸ்கனி, இவர் வந்து செய்ய ஜெயபெருமாள்.
ஜெயப்பெருமாள்.
இவங்க வந்து தெரியலையா?
ஓ பன்னீர்செல்வம், இவர் வந்து ஜெயபெருமாள், இவர் வந்து ராம்நாத் தொகுதி, அவர் பேர் நவாஸ்கனி. இந்த அம்மா பேர் என்ன பிரபாபா என்னமோ நினைக்கிறேன்.
இவர் தெரியும்.
பேர் சொல்லுங்க எல்லாருக்கும்.
பன்னீர்.
ஆ.
இவர் இவர் தெரியல.
இவர் பன்னீர்செல்வம், இவர் நவாஸ்கனி, இவர் இவர் யாருன்னு தெரில. நம்ம இவர் வந்து சீமான் கட்சி.
ஓபிஎஸ், நவாஸ்கனி, ஜெயபா பெருமாள். இந்த லேடி பேர் வந்து சரியா தெரியல.
பன்னீர் இது அவர் ஒருத்தர் தான் தெரியும்.
ஆ ஆ
என் பேர் கருப்பையா, வடக்கு தெருவு. எல்லாம் தேர்ல நிக்கிறாங்க வைக்கிறாங்க, ரைட்டு.
இவங்க நாலு பேர் பேர்.
எங்களுக்கு விவசாய டயத்துல ஒரு முறை யூரியா கிடைக்குது இல்ல, நாங்க சம்சாரிய. அப்ப இவங்க எல்லாம் இவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு என்ன செய்ய? சம்சாரிக்கு ஒரு முறை யூரியா கிடைக்கும் போது சீசனுக்கு கிடைக்குது இல்ல. இந்த கூட்டு பேங்கு, கவர்மெண்ட் பேங்கு, விவசாய பேங்கு பூரா லோனுக்கார லோனுக்காரன்னு தூக்கி விட்டுறான். சம்சாரி போய் கேட்டா ஒரு பத்து கோடி யூரியா கொடுக்க மாட்டேன். என்ன செய்ய சொல்றீங்க? அவ்வளவுதான் தெரிஞ்சது சொல்லியாச்சு.
லேடிஸ் தான் தெரியல, யாருன்னு தெரியல. மற்ற இப்போ வந்து மூணு பேரும் தெரியுது.
தெரிஞ்சவங்க மட்டும் சொல்லுங்க.
இந்த லேடிஸு தெரியல. இவர் பன்னீர்செல்வம், இவர் நவாஸ்கனி, இவர் ஜெய ஜெயபெருமாள்.
பன்னீர்செல்வம், நவாஸ்கனி, மிஸ் இந்த ஆள் யாருன்னு
பேரும் அவங்க சரியா சரியா.
ஒருத்தர் தெரியுது. இவர் என்ன, இவர் யாருன்னு தெரியல. அவர் நவாஸ்கனி.
ஓபிஎஸ், நவாஸ்கனி.
நம்ம நவாஸ்கனி. இவங்க பேர் நம்மளுக்கு தெரியாது. இவர் இவர் பன்னீர்செல்வம் தெரியுது.
நவாஸ்கனி பேர், ஓ பன்னீர்செல்வம். இவர் பேர் மட்டும் என்ன தெரியலையே.
இந்த இருக்காருல்ல இவர் நவாஸ்கனி, அஞ்சு வருஷமா இருந்தார். என்னதை செஞ்சாரு? ஒன்றும் செய்யல. ஓட்டு கேட்டதோட சரி போயிட்டாரு. நாட்டு மக்கள் இங்க எதுவுமே ஒரு நல்ல வீடு செய்யறது கிடையாது.
ஓ பன்னீர்செல்வம்,
நவாஸ்கனி, இவர் பன்னீர்செல்வம், இவர்
பன்னீர்செல்வம், இவர் நவாஸ்கனி, பெருமாள். இவங்க தெரியல யாருன்னு.
ஐயா பன்னீர்செல்வம், இவர் பேர் நவாஸ்கனி, இவர் பேர் பெருமாள் அண்ணன். இது சீமான் கட்சிக்காரங்க. நான் லேடி பேர் தெரியல நம்மளுக்கு.
இவர் என்ன ஓபிஎஸ், இவர் நவாஸ்கனி.
அவர் சின்னம்லாம் சொல்லுங்க.
இவர் இப்போ இவர் நவாஸ்கனி சின்னம் வந்து ஏனி, இவர் ஓபிஎஸ் சின்னம் வந்து பலாப்பழ சின்னம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு போடுவோம். ஆமாம், நான் ஆட்டோ ஓட்டுறேன். அதுக்குள்ள நடவடிக்கை எப்படி எப்படி என்னென்ன செய்கிறாங்களோ அதுக்கு தகுந்தபடி நான்.
சின்ன பலாப்பழம் ஒன்று, ஏணி சின்ன ஒன்று, வெட்டலை ஒன்று, அது
வருவால ரைட்டு. ஏணி, பலாப்பழம், ரெட்டலை.
பலாப்பழம்,
சொல்ல வாய்ப்பு வரல. ஏற்கனவே சொன்னேன், இப்போ சொல்ல ம- மனசு வரல. அவர் ஏணி எட்டி வேணி உதைக்கிறவங்க நவாஸ் கலிப்பு.
சரி, நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்னு இருக்கீங்க?
புலாப்பழம்.
எதனால?
புலாப்பழம் நல்ல ஒரு நேர்மையான ஆள், எந்த கோச்சியும் வளர்க்காதவர். அம்மாவால் மூணு வருஷம் முதல்வர் ஆனவர். கட்சியில் எந்த கோஷ்டியும் இருக்கும், தொண்டன் தான் வளரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே தலைவர் வந்து அவர் தான். மற்ற கட்சி எல்லாத்துலேயுமே வாரிசு வரும், இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவர் வந்து தொண்டன் தான் வரணும் அப்படின்னு ஒரு உருவாக்குறாரு. இன்னொரு எம்பி தர்மரை சாதாரண தொண்டனு தான் கொடுத்தாரு. இன்னொரு பையன் இருக்கான், அவரு கொடுக்கல. கொடுத்தா மனசு வச்சா கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்றமான ஒரு தலைவர் வந்து ஓபிஎஸ் ஐயா.
பலாப்பழம், இவருக்கு ஏணி சின்னம், இவர் ரெட்டையில, இவங்க மைக்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்னு இருக்கீங்க?
நான் பலாப்பழம்.
ஒரு டீச்சர் குடும்பம் நாங்க. டிஎம்இக்கு வந்து ஓட்டு போடலாம், இல்லைன்னு சொல்லல. அவரு நாங்க சொன்ன அறிக்கை எதுவுமே பென்ஷன், எங்களுக்கு முக்கியமான ஸ்கீம் வந்து பென்ஷன், பென்ஷன் அறிக்கையே இல்லை. அதனால வந்து நாங்க ஓட்டு டிஎம்இக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப சமீப காலமா நினைச்சிருக்காங்க, டீச்சர் நடவடிக்கை போல நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா எலெக்ஷன் மட்டும் சொல்றாப்புல, அது வந்து கண்டுக்க மாட்டேங்காப்புல. அதனால வந்து நான் வந்து ஏடிஎம்க்கு தான் ஓட்டு போடுவேன். ஏடிஎம்க்கு வந்து ஃபுல்லா வந்து பண்றேன்னு சொல்றாங்க பிஜேபி கூட்டணி. அதனால பிஜேபி தான் ஓட்டு போடுவேன் கண்டிப்பா. நான் போடுறது பிஜேபி போடுவேன்.
ரெண்டு லட்சம் தானே.
மற்றவங்க
இதுக்கு பலாப்பழம், இவர் ஏணி, இவங்களுக்கு மைக்.
வந்து பலாப்பழம், இவர் சூரியன் ஏணியில் நிற்காப்புல நினைக்கிறேன். இவர் மைக்கு, இவருக்கு வந்து ரெட்டலை.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்னு இருக்கீங்க?
ஓட்டு போடுறது வந்து அது தனிப்பட்டது தான்ப்பா. அது வந்து ஓப்பனாலாம் சொல்ல முடியல. இருக்கு, மைண்டில் இருக்கு அது.
பலாப்பழம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்னு இருக்கீங்க?
நான் வந்து பலாப்பழம்.
அவருக்கு பலாப்பழம், அவருக்கு வந்து ஏணி.
ம் யாருக்கு ஓட்டு போடலாம்னு இருக்கீங்க?
ஓட்டு வந்து பலாப்பழத்துக்கு தான்.
எதனால
பலாப்பழத்துக்குன்னா அவர் வந்து ஒரு சிஎம் வேட்பாளராக இருந்தவர், வந்தா அப்படின்னா தொகுதி வளர்ச்சி அடையும். அதனால
நாங்கள் இந்த வட்டம் இது பிஜேபிக்கு போடலாம்னு இருக்கோம்.
பிஜேபி. எதனால பிஜேபி?
அவரு மக்களுக்குண்டா ஒரு இன்னைக்கு விவசாயத்துல வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாரு. இன்னும் வந்தா இன்னும் ஆறாயிரத்துக்கு ஆறாயிரம் பன்னெண்டாயிரம் தர்றோங்கிறாரு. அதனால இந்த வட்டம் போடலாம்னு என்ன.
நம்மளுக்கு வந்து ஓபிஎஸ்க்கு தான் ஓட்டு.
ஓபிஎஸ்.
ஆமா, வேற யாரும் கிடையாது.